இவ்வளவு மார்க் நீங்களே எடுத்துட்டா மத்தவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ண, கொஞ்சமாவது கருணை வேண்டாமா உங்களுக்கு? 500ல 499 மார்க் நீங்களே எடுத்துட்டீங்களா? எல்லாருமே இப்ப நாங்கெல்லாம் இப்படிதான், நாங்க படிக்கும்போது அவ்வளவு மார்க் எடுக்க மாட்டோம். நான் வந்து ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சது 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் படிக்க ஆரம்பிச்சேன். 6th standard வந்து எனக்கு ஏபிசிடியே தெரியும். 8th standard தான் நான் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்டே வந்தது.
Okay sir.
நான் முதல்ல படு முட்டாளா இருந்து 10th அப்ப நான் முட்டாளா இருந்தேன். ஸோ அதனால நீங்க உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையில தான் பாராட்டுறதுக்காக வரேன். நான் எந்த ஊர்ல இருக்கீங்க?
Sir, Thanjavur district sir, Kurichi, Kumbakonam taluka.
Kumbakonam taluka. சரி சரி, வெரி குட். எனக்கு வந்து தஞ்சாவூர் கும்பகோணம்லாம் நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அங்க ஹாலிடேஸ்க்காக வருவோம்.
Ah okay sir.
Thanjavur வந்து அந்த மாதிரி. முதல்ல வாழ்த்துக்கள். அப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து என்னுடைய பாராட்டுக்களை சொல்லுங்க. அது நீங்க ஆல்ரெடி உணர்ந்திருப்பீங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து தானே நீங்க இந்த மார்க் வாங்கியிருப்பீங்க.
ஆ ஆமாம் sir, thank you sir.
சரியா? உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அது சொல்றதுக்காக தான்.
Ah thank you sir.
சரிங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்?
சரி, நல்லா இருக்கேம்மா, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ
ஃபர்தரா நல்லா படிங்க, இந்த இன்ட்ரெஸ்ட் விட்டுடாம.
ஆ okay sir.
ஆக்சுவலா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சில பேர் நல்லா படிக்கிற குழந்தைங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிடுவாங்க.
ஆ ஆமாம் சார்.
காலேஜுக்கு போகும்போதோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் டிராப் ஆயிடும். அப்படி இல்லாம இதே வேகத்தோடவே படிச்சு ஒரு நல்ல
ஆ ஆ ஓகே.